நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number 7845950927.
Wife is a received call, neighbor is a dial call, auntie is a miss call, lover is a waiting call, but friendship is a Fevicol. நான் சொன்னதிலே தெரிஞ்சிருக்கோம். நான் பேச வந்திருக்க தலைப்பு என்னன்னா நட்பை பத்தி. இப்போ உள்ள காதல்லாம் எப்படி இருக்குங்க? அன்னைக்கு ஒரு பொண்ணு சொல்லுது, காதல் இசைப்பயணம் மாதிரி. நான் தான் சொல்றேன், காதல் இசைப்பயணம் மாதிரி. காதலிச்சு பாருங்க, ஊதுவாங்க சங்கு உங்களுக்கு. அன்னைக்கு ஒரு பொண்ணு சொல்லுது, ரெண்டு பேரும் மனது சந்திக்கிறதான் காதல். அட பாவிகளா, ரெண்டு பேரும் நிலைமை சந்தி சிரிக்கிறதாங்க காதல். மேடம், இந்த மராட்டிய மாநிலத்துல, இந்த மும்பை மாநிலத்துல நாங்க வாழ்றோம்னா இந்த மகாராஷ்டிரா மக்களோட நாங்க காதலா இல்ல, உறவா இல்ல, நாங்க நட்பா இருக்கதாலதான் மேடம் இந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல நாங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கோம். உள்ள காதல் எல்லாமே ரெண்டு உடல் சம்பந்தப்பட்ட மாதிரி தான் இருக்குது. நட்பு மட்டும் தாங்க ரெண்டு மனசு சம்பந்தப்பட்ட மாதிரி இருக்குது. எல்லா உறவுகள் முன்னாடி தலை நிமிர்ந்து சொல்லலாம், இவ என் நண்பேண்டா அப்படின்னு. அதுக்கு கிடைக்கிற மரியாதை தனி. இதே எங்க அம்மா கிட்ட போய் இவ என் லவ்வர்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உளும் பாருங்க அடி, ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி. மேடம், ரெண்டே ரெண்டு லைன் சொல்ல விரும்புறேன். அழகற்ற மனதை விட அழகற்ற முகமே சிறந்தது. பருவம் வந்த வயதில் அனைவரும் காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவரும் மனம் முடிப்பதில்லை, மனம் முடித்த அனைவரும் சேர்ந்து வாழ்வதில்லை. மனிதா, நட்பை பெறுவதில் நிதானமாக இரு, நட்பை பெற்ற பின் நீ உறுதியாக இரு. தேங்காயும் நாரும் ஒன்னா சேர்ந்தா எப்படி ஒரு கயிறை உருவாக்குமோ, தேனீக்களும் ஈக்களும் ஒன்னா சேர்ந்தா எப்படி ஒரு தேன் கூட்டை உருவாக்க முடியுமோ, அந்த மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ங்கிற மூணு மதமும் ஒண்ணு சேர்ந்தா எம் மதமும் சம்மதங்கிற நட்பை உருவாக்கலாங்க. மேடம், எங்க வள்ளியூர் மொழியில சொல்லன்னா உப்பு இல்லாத உணவும் நட்பு இல்லாத வாழ்க்கை சப்புன்னு தாங்க இருக்கும்.
காதல்ல ரொம்ப நொந்து போயிருப்பாங்க போல் இருக்கு, அதனாலதான் இவ்வளவு விரக்தியா பேசுறாங்கப்பா.
காதல் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைங்க. காதலை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா இனிமையா இருக்கும். இப்ப காதல்னு சொல்லுங்க பாப்போம். மைக்கு நல்லா வாய்க்கு நேரம் பிடிங்க. காதல்னு சொல்லுங்க.
காதல் காதல்
இன்னொருக்கு சொல்லுங்க. சப்பையா இருக்கு.
இதுக்குதான் வந்தீங்களா அங்க இருந்து நீங்க?
இப்ப நான் சொல்றேன் பாக்குறீங்களா? காதல்
யாருக்குமே கேட்கல, சத்தமா சொல்லுங்க.
காதல் யாருக்கு தெரியாம செய்யறதாங்க காதல்.
அது திருட்டுத்தனம், காதல் இல்ல அது.
அதுலதாங்க கிக்கே இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மனிதர் உண்மையிலேயே வருத்தப்பட்டு சொல்கிறார், பெண்ணை படிக்க வைத்தார், திருமணம் முடித்தார், ஆணை படிக்க வைத்தார், திருமணம் முடித்தார், கடைசியில் உங்களுடைய தோழனை சந்திக்கிறார். அப்பொழுது அந்த தோழன் கேட்கிறான், பெண்ணையும் படிக்க வைத்தாய், சன்னையும் படிக்க வைத்தாய், உன்னை இப்போது காப்பாற்றுவது பெண்ணா சன்னான்னு கேட்டாரு. இந்த முதியவர் சொன்னார், என்னை பெண்ணும் காப்பாற்றவில்லை, சன்னும் காப்பாற்றவில்லை, என்னுடைய பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது.
பணம் தேவைங்க, ஆனா பணத்தை கூட கொண்டு வர வைக்கிறது யாருங்க? காதலி இல்லையா? கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல, என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வதுன்னு தெரியலன்னு காதலிக்காக பொருளாதாரத்தை தேடுகிறானே, காதலிக்காக சாதிக்க துடிக்கிறானே, அவன் தானே இளைஞன். ஒரு இளைஞனை கவிஞனாக்குவது காதல் இல்லையா? ஒரு இளைஞன் சொல்றான், விண்ணையும் மண்ணையும் பிரிப்பது அம்மாவாசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உன் அம்மாவின் ஆசை. என்ன அழகா காதல் கவிதை பேசுறான். அதை விட இன்னொரு குறிப்பு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் எல்லாத்துலயும் அரியர்ஸுங்க. அன்னைக்கு யூனிவர்சிட்டி போர்டுல நின்னு பாத்துட்டு சொல்றா, நம்மால் பாஸ் அப்படின்னா. உடனே நான் ஆச்சரியமா கேட்டேன், என்னடா அந்த எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டியா, உனக்கு தான் மேக்ஸ் வராதேன்னு. நம்ம எப்பயும் போல அரியர் தான் மேடம்னா. அப்புறம் நம்மால் பாஸ் இல்ல, நம்ம ஆளு பாஸ் ஆயிருச்சுல, நம்ம ஆளு பாஸ், அவன் ஆளு பாஸ் ஆயிருச்சான். காதல் இல்லை என்றால் ஒருவன் இல்லை, காதலிக்காவிட்டால் அவன் மனிதனே இல்லை. ஆனா உண்மையிலேயே காதலித்து கரம் பிடித்தவர்கள் என்றும் சோடை போனது கிடையாது. அம்பிகாவதி அமராவதி இறந்திருக்கலாம், ஆனால் அவர்களுடைய காதல் இறக்கவில்லை. காதல் என்பது வெறும் சரித்திரம் மட்டுமல்ல, இதயத்தில் விழும் உதிரமும் கூட என்று சொல்லி, காதலுக்காக என்றும் ஓ போடுங்கள் என்று சொல்லி, காதலுக்காக.